பிரம்மாண்டம் நீண்ட காலம் கழித்து ஒருமுறை இதயங்கவர்ந்த அழிவு நிலைக்கு சென்றது. அப்போது அசுரர்கள் வலுத்து போலாத பழி செயல்களைச் செய்து உலகங்களை கலங்கச் செய்தனர். அந்த அசுரர்களில் மிக பெரும் வீரனாக இருந்தவன் ஹிரண்யாக்ஷன். அவன் மிகவும் வலிமை வாய்ந்தவன். தன்னை யாராலும் தோற்க முடியாது என்று அகங்காரத்தில் பெருகினான். ஒரு நாள் பெருமையின் உச்சத்தில் இருந்த ஹிரண்யாக்ஷன் பூமியை தனது கரங்களில் எடுத்துக்கொண்டு பாதாள உலகின் ஆழத்தில் தள்ளிச் சென்று மறைத்து விட்டான். இதனால் உலகில் உயிர்கள் வாழ முடியாத சூழல் உருவானது. தேவலோகமும் கலங்கியது. யாகங்கள், தர்மங்கள் அனைத்தும் செயலிழந்தன. இதை தாங்க முடியாமல் பிரம்மா, சிவன் மற்றும் அனைத்து தேவர்களும் ஒன்று கூடி பிரபஞ்சநாதரான மகா பூமியை மீட்டு காப்பாற்றுங்கள், தர்மத்தை நிலைநாட்டுங்கள் என்று வராக அவதாரம் தேவர்களின் வேண்டுகோளை ஏற்று விஷ்ணு ஒரு வராக வடிவில் அவருடைய உடல் ஒரு மலை போல பெரியது. அவருடைய கர்ஜனை கேட்டபோது மூன்று உலகங்களும் அதிர்ந்தன. அங்கே அவளை கவனமாக எடுத்து தனது இரண்டு கொம்புகளின் மேல் தாங்கினார். இதைக் கண்ட ஹிரண்யாக்ஷன் கத்தி ஓடி வந்தான். ஒன்றுக்கு ஒன்று மோதிய போது பிரபஞ்சமே அதிரும் அளவிற்கு பெரிய போராட்டம் நடந்தது. பல யுகங்களுக்கு தகுந்ததாக இருந்த அந்த யுத்தத்தில் இறுதியில் விஷ்ணு வராக வடிவில் ஹிரண்யாக்ஷனை வெற்றி கொன்றார். அதன் பின்னர் வராகன் பூமியை மெதுவாக மேலே தூக்கி பழைய தன் நிலைப்பாட்டில் நீரில் மிதந்து இருக்க வேண்டிய இடத்தில் அழகாக வைத்து நிலைநிறுத்தினார். லுலகங்கள் தங்கள் இயல்பை தழுவின. தர்மமும் மீண்டும் நிலை பெற்றது. வராக அவதாரத்தின் அர்த்தம் அசுர அகங்காரத்தை அழித்து தர்மத்தை காத்தல்.